இந்தியாவில் உள்ள மிஸ்ட்ரி டெம்பிள்ஸ் பற்றி பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்தியாவில் குஜராத்தில் உள்ள ஸ்தம்பேஸ்வர் மகாதேவ் கோயிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது அரபிக்கடலின் அலையினால் ஒரு நாளைக்கு இரண்டு முறையாவது மறைந்துவிடும்னு சொல்கிறாங்க. சிவன் கோயிலாகும் இந்த கோயில் கடலுக்கு நடுவே அமைந்துள்ளது. இந்த கோயிலில் அதிக அலைகளின் போது மூழ்கிவிடும்னு சொல்கிறாங்க. மரியாதை மற்றும் நம்பிக்கை காரணமாக சேதமடையாமல் உள்ளதுன்னு என்று ஒரு பக்கம் சொல்லப்படுது. பக்தர்கள் பார்த்திங்கன்னா இந்த கோயிலை வந்து தொலைந்த கோயில்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் காய் மந்திர் கோயில் என்றும் அழைக்கப்படுகிறது இந்த கோயில். மேலும் இந்த கோயிலை பற்றி இன்னும் விவரிக்கும் போது தரகாசுரனை ஒழித்த கார்த்திகேயனால் நிறுவப்பட்டதாக ஒரு நம்பப்படுது. ஒரு கதை மூலியமாக அதை சொல்கிறாங்க. மகாபாரதத்திற்கு பிறகு பாண்டவர்கள் மீட்பை கேட்கும் புராண கதையுடன் இந்த இந்த கோயில் வந்து ஒப்பிட்டு சொல்கிறாங்க. அதுக்கும் இதுக்கும் உள்ள ஒரு சம்பந்தம் தான் இந்த கோயில் வந்து நிறுவப்படுதுன்னு சொல்கிறாங்க. நீரில் மூழ்கிய போதிலும் இந்த இயற்கை நிகழ்வை காணவும் சிவபெருமானின் ஆசியை பெறவும் பக்தர்கள் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து சுற்றுலா சூழல்கள் பணியாளர்களும் இந்த கோயிலை வந்து ஈர்க்குது. இதை வந்து பார்க்க வர்றதுக்கு ரீசனே வந்து இது ஒரு விதமான மிஸ்ட்ரி டெம்பிள்னு சொல்லப்படுதுன்னு சொல்கிறாங்க. இரண்டாவது கோயில் பார்த்திங்கன்னா அசாம் மாநிலத்தில் உள்ள குவாசியத்தில் அமைந்துள்ள காமாக்கியா கோயில் பற்றி பார்க்குறோம். இது ஒரு இந்து பக்தர்களுக்கான ஒரு குறிப்பிடத்தக்க புனித யாத்திரை தலமாக கருதப்படுது. இது சக்தி தேவியின் மிகவும் மதிக்கப்படும் ஆலயங்கள் ஒன்றுன்னு சொல்கிறாங்க. மேலும் இது இந்தியாவில் நான்கு முக்கிய சக்தி பீடங்களில் ஒன்றாக கருதப்படுது. பழங்காலத்தில் இருந்தே அதோட தோற்றம் கொண்ட ஒரு கோயில் வரலாறும் புராணங்களையும் இது முழுங்கியுள்ளதுன்னு சொல்கிறாங்க. இந்து மத நூல்களின்படி காமாக்கியா கோயில் வந்து சிவபெருமானின் மனைவியான சக்தி அவங்களோட இனப்பெருக்க உறுப்பு வந்து தந்தையின் தசா அவரோட தந்தை பார்த்திங்கன்னா தசா மன்னன் வந்து ஏற்பாடு செய்த ஒரு யாகத்தினால வந்து அக்னியில் வந்து அந்த உறுப்பு வந்து வில் எரிந்து இந்த இடத்துல தான் விழுந்ததுன்னு சொல்லப்படுது, நம்பப்படுது. தெய்வீக பெண் ஆற்றல் பெற்ற படும் வழி வழங்கப்படும் புனித இடமாக இந்த கோயில் வந்து கருதப்படுது. இக்கோயிலில் பார்த்தீங்கன்னா தனித்துவமான கட்டிடக்கலைக்கு பேர் பெற்றதுன்னு சொல்கிறாங்க. இந்தியாவில் பார்த்தீங்கன்னா வளமான காலசேர பாரம்பரியத்திற்கு ஒன்றாக இருக்கும்னு சொல்கிறாங்க. இது நிலாச்சல் என்ற மலை இருக்கிற இடத்துல வந்து கட்டப்பட்டுள்ளதுன்னு சொல்கிறாங்க. மற்றும் சிக்கலான வேலைப்பாடுகள் மற்றும் கலைப்படைவங்களும் இது அலங்கரிக்கப்பட்டுள்ளதுன்னு சொல்கிறாங்க. கோவிலின் வளாகத்தில் பார்த்தீங்கன்னா மண்டபங்கள் மற்றும் சிற்பங்கள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா ஆன்மீகத்துக்கு சம்மந்தப்பட்டதாகவும் இருக்கிறது. பங்கேற்கிறவர்களுக்கான பக்தர்களும் வந்து பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. காமாக்கியா கோயில் பார்த்திங்கன்னா தாந்திரிக நடைமுறைகளுக்கு தொடர்புடையதாகவும் அறியப்படுது. குலச குலச்சத்திர தந்திர மந்திரங்கள் மையமாக விளங்கும் இக்கோயில் அம்மனின் மாதவிய கொண்டுள்ள ஆண்டு விழாவின் போது அந்த ஆண்டு விழாவின் போது அம்பாச்சி மேளா என்று சொல்லப்படும் ஒரு விதமான நக நிகழ்ச்சியில் வந்து நடைபெறும் இடமாக இது நம்பப்படுது. இத்திருவிழாவின் போது கோவில் மூன்று நாட்களுக்கு வந்து மூடப்படுதுன்னு சொல்கிறாங்க. அம்மன் தனது வருடாந்திர மாதவிய சூழ்ச்சியை கூட கடந்து செல்வதாக நம்பப்படுது. இக்கோயில் பல்வேறு இசி இதிகாசங்கள் மற்றும் புராணங்களுக்கு தொடர்புடையதுன்னு சொல்கிறாங்க. மூணாவது மிஜிஸ்ட்ரி டெம்பிள் பார்த்தீங்கன்னா கொடுங்கல்லூர் பகவதி கோயில். இந்த கோயிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வந்து பரணி திருவிழாவும் போது அது ஒரு தனித்துவமான திகைப்பூட்டும் மற்றும் மரபுகளுக்குரிய பேர் பெற்ற ஒரு கோயிலாக கருதப்படுது. அங்கே பார்த்தீங்கன்னா ஆரோக்கிய மயக்கத்தில் நடமாடுகின்ற மற்றும் தெய்வத்தை அவதூறான வார்த்தையில் வந்து பேசுகிற ஒரு இயக்கமாக வந்து கருதப்படுது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பேய்கள் ஓட்டும் இடமாக வந்து இந்த கோயில் வந்து இருக்குது. பேய்கள் ஓட்டும் இடம்னா அந்த இடத்துக்கு நுழையிறதுக்கு முன்னாடியே அதோட வைப்ஸ், அதோட சக்திகள் வந்து அந்த கோயில் வர பக்தர்களை வந்து இழுக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. பக்தர்கள் உள்ளே வந்த உடனே அவங்களுக்கு உள்ளே இருக்கிற தீய சக்திகள் அனைத்துமே வந்து வெளி வந்துடும். அந்த இடம் வந்து ஒரு பேயோற்ற ஸ்தலமாகவே வந்து கருதப்படுது. காளியின் அவதாரம் என்று நம்பப்படும் பக்தி தேவியின் சக்தியினால் வடிவமைக்கப்பட்ட கோயில்னு சொல்கிறாங்க. இந்த கோயில் காளி அவதாரமாக கருதப்படும் கண்ணகியின் இருப்பிடம் என்று அழைக்கப்படுகிறதுன்னு சொல்கிறாங்க. கோவிலின் வரலாறு வந்து ரொம்ப பழமையானதுன்னு சொல்கிறாங்க. சேரர் காலம் வரை இளங்கோ அடிகள் தமிழ் செம்மொழியான சிலப்பதிகாரத்தின் நாயகி கண்ணகியால் சேர மன்னர் கட்டப்பட்ட கோயில்னு சொல்லப்படுது. விஷ்ணுவின் அவதாரமான பரசுராமர் தாருகா என்ற அரக்கனிடம் தனது மக்களை காப்பாற்றுவதற்கு இந்த கோயிலை தான் கட்டப்பட்டதாகவும் சொல்கிறாங்க. பாரம்பரியமான நமஸ்கார மண்டபம் என்றும் இந்த கோயிலை பற்றி கூறப்படுது. கட்டடக்கலைன்னு பார்க்கும்போது இந்த கோயில் வந்து மிகப்பெரிய பேர் பெற்றதுன்னு சொல்கிறாங்க. இந்த கோயில் பார்த்திங்கன்னா மலையாள மனம் மாதமான மீனத்தின்படி ஆண்டுதோறும் மார்ச் முதல் ஏப்ரல் வரை இடையில் இடையில் உள்ள மாதங்களில் வந்து பரணி திருவிழா வந்து நடைபெறும்னு சொல்கிறாங்க. அந்த திருவிழான்னும் போது ஒரு விதமான ஒரு திடல் போட்டும் ஒரு சடங்கு ஒன்று நடக்குதுன்னு சொல்கிறாங்க. அந்த சடங்குல வந்து பக்தர்கள் வந்து பங்கேற்கிறாங்க. அந்த பங்கேற்ற அந்த சடங்குல வந்து பல பலிகள் வந்து அம்மனுக்காக வந்து இது பண்ணுறாங்க. அவதூறாக பேசுகிற வார்த்தைகள் ஒரு பக்கம் இருந்தாலும் அம்மனுக்கு பலி கொடுக்குற ஒரு ச சடங்கும் வந்து இங்கே நடக்குது. இந்த சடங்குன்னும் போது ஆலயம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில நேரங்களில் வந்து மூடப்படுதுன்னு சொல்கிறாங்க. பரணி திருவிழானாலே அந்த கோயில் தான் மிகவும் வந்து ஃபேமஸான கோயில்னு சொல்கிறாங்க. இந்த கோயிலுக்கு அடுத்து அடுத்து வர டெம்பிள் பற்றி பார்க்கலாம்.
நாலாவதாக பார்த்தீங்கன்னா இந்தியாவிலே வந்து ரொம்பவும் ஃபேமஸான ஒரு டெம்பிள் மதுரையிலன்னு பார்த்தீங்கன்னா மீனாட்சி கோயில். அந்த மீனாட்சி கோயிலில் இருக்க மர்மமான சில விஷயங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். மீனாட்சி கோயிலோட நிலத்தடி மர்மம் பற்றி பார்க்குறோம். கோயிலின் வளாகத்தில் அடியே நிலத்தடி சுரங்கங்கள் மற்றும் மறைவான கட்டமைப்பு உள்ள வலைப்பின்னல் முன்னிலையில் உள்ளது. இந்த கோயில் சதுரங்க பாதை கடந்த காலத்தில் நடைமுறை மற்றும் மூலோபாய நோக்கங்களோடு சேவை செய்வதாக நம்பப்படுகிறது. மேலும் கோயில் தாமரை பாதையில் தட்டப்படும் போது பெட்ரோலி ஒன்று கேட்கும் பொழுது அந்த நிலத்தடி பாதையில் வந்து ஒரு விதமான ஒரு அலறல் சத்தம் ஒன்று வருதுன்னு சொல்கிறாங்க. பாதாள அறைகளில் ரகசிய நுழைவாயிலில் பார்த்தீங்கன்னா ஒரு மர்மமான ஒரு விஷயம் வந்து காணப்படுதுன்னு சொல்கிறாங்க. இந்த கோயில் இதனாலேயே வந்து மர்ம கோயில்னு சொல்லப்படுது. நிலத்தடி கட்டமைப்புகள் வந்து பார்த்திங்கன்னா மிகவும் வந்து பலமானதாகவும் இருக்குது. இந்தியாவிலே பார்த்தீங்கன்னா நன்கு ஆவணப்படுத்தியுள்ள ஒரு கோயில், அதுவும் இல்லாமல் மன்னர்களிடையே ரகசியம் தப்பாத ஒரு கோயிலில் வந்து மீனாட்சி டெம்பிள்னு சொல்கிறாங்க. பாதைகள் மற்றும் புதையல்கள் வந்து நிலத்தடிக்கு மறைந்திருப்பது அது வந்து ஒரு பொதுவான கருத்தாக சொல்லப்படுது. கோயிலின் மர்மமான கூறுகள் சூழலும் லிங்கம் ஓவியம் மற்றும் தலைகீழான கால் நிலைகளான கொண்ட தத்துவமான நடராஜர் சிலை இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது என்ன சொல்கிறாங்கன்னா இந்த கோயிலோட ஒரு புதிரான ஒரு ஒளியை வந்து ஒரு கூட்டுதுன்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் ஒரு சத்தம் வந்து அடிக்கடி கேட்குதுன்னு அந்த அந்த பாதைகளில் வந்து கேட்குதுன்னு சொல்கிறாங்க. இந்த நிலத்தடி மர்மங்களை பற்றி பார்த்திங்கன்னா சுற்றியுள்ள புராண கதைகள் கோவில் வந்து கவர்ச்சியின் அதன் ரகசியங்களையும் தொடர்ந்து வந்து ஆராய்ச்சி படுத்தி பங்கேற்றுதுன்னு சொல்கிறாங்க. இது மதுரையில் ஒரு வசீகரிக்கும் மற்றும் புதிரான வழிபடும் தலமாக அமைந்துள்ளதுன்னு மீனாட்சி டெம்பிளை பற்றி சொல்கிறாங்க. இந்தியாவின் ராஜஸ்தானில் உள்ள mehandipur balaji கோவில் பேயோட்டுதல் மற்றும் குணப்படுத்தும் சடங்குகளுக்கு புகழ் பெற்றது. நாடு முழுவதும் இந்து யாத்திரிகர்களை ஈர்க்கிறது. இது கோவிலின் அனுமனுக்காகவே அர்ப்பணிக்கப்படுகிறது என்று சொல்லப்படுகிறது. அவர் குழந்தை பருவத்தில் பாலாஜி என்று வழங்கப்படுகிறார். கோவிலின் கட்டடக்கலை பாரம்பரிய ராஜபுத்திர பணிகளின் கலவையாகும். நான்கு அறைகளில் அனுமன் மற்றும் வைபவர் சிலைகள் உள்ளன. அத்துடன் ஆவிகளின் ராஜாவான பிரதீப் ராஜனின் நீதிமன்றங்களும் உள்ளன. சுவர்களில் மர்மமான கைரேகைகள் மற்றும் எதிர்மறை ஆற்றின் பெரும் இருப்பு ஆகியவற்றுடன் இக்கோயில் அதன் வினோதமான சூழ்நிலைக்கு பெயர் பெற்றது. பேயோட்டுதல் ஒரு பொதுவான காட்சியாகும். உடைமைப்பட்ட நபர்கள் பெரும்பாலும் கோவிலின் தண்டவாளங்களில் கட்டப்படும் மந்திரம் மற்றும் புனித நீர் சிகிச்சைக்கு உட்படுத்தப்படுகிறார்கள். கோவிலுக்கு செல்வதற்கு முன் புகைப்படங்கள் அல்லது வீடியோ எடுப்பதை தவிர்த்தல் வேண்டும் மற்றும் ஒரு வார கால சைவ உணவு உட்பட பார்வையாளர்களுக்கு கடுமையான விதிகள் உள்ளன.
அமானுஷ்யத்திற்கு புகழ் பெற்றிருந்தாலும் சூனியம் அல்லது தீய ஆவிகள் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரணம் அளிப்பதாக நம்பப்படுகிறது இந்த பாலாஜி மெகதிபூர் டெம்பிள் சொல்லப்படுது. ஒடிசாவில் பூரியில் உள்ள ஜெகநாத் கோவில் கலிங்க கட்டிடக்கலைக்கு ஒரு சிறந்த உதாரணம். இது ஒடிசா பகுதிக்கு சொந்தமான தனித்துவமான பணியாகும். கோவிலின் முக்கிய அமைப்பான கருவறை அல்லது கர்ப்பகிரகத்தில் ஜெகநாத், பாலபத்ரா மற்றும் சுபத்ரா சிலைகள் உள்ளன. கோயிலின் கட்டடக்கலை சிக்கலான சிற்பங்கள் மற்றும் கலைப்புடவை படைக்கப்பட்ட கொண்டுள்ளது. இது இந்து புராணங்களையும் அன்றாட வாழ்க்கையையும் சித்தரிக்கப்பட்டுள்ளது. உயரமான மேடையில் கட்டப்பட்ட கோயில் வளாகங்கள் சுமார் பத்து ஏக்கர் பரப்பளவை உள்ளடக்கியுள்ளது மற்றும் உயரமான சுவரால் சூழப்பட்டது. கோயிலின் தனித்துவமான கட்டடக்கலை கூறுகளில் யானை, சிங்கங்கள் மற்றும் குதிக்கும் சிங்கங்கள் ஆகியவற்றை காணலாம். பாஸ்க் என் இந்திய தொல்லியல் துறை தற்பொழுது இந்த கோவிலை பராமரித்து வருகிறது. மேலும் பாரம்பரிய இந்துக்களுக்கு மட்டுமே இக்கோவிலில் அனுமதி உள்ளது. இந்த ஒடிசாவில் உள்ள பூரி டெம்பிளுக்கு நீங்களும் சென்று மகிழுங்கள்.